ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியாவுரை விகடச் சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று சந்திர சாப படலம். இப்படலம் சந்திரன் தக்கனின் இருபத்தேழு பெண்களையும் மணந்து அவர்களில் இருவரிடம் மட்டும் அன்பு செலுத்துதல், அதனால் தக்கனிடம் சாபம் பெறல், சந்திரன் இந்திரனிடம் அணுக இந்திரன் விநாயகரால் பெற்ற சாபம் கூறல், பிரம்மனை அணுக அவர் தக்கனின் சிறுமையையும் சிவபெருமானின் பெருமைகளையும் கூறி சிவபெருமானை வேண்டக் கூறல், சந்திரன் சிவபெருமான் திருவருளால் வளரவும் தேயவும் நிலை பெற்றல், தக்கனின் சினத்தை புலகன் என்னும் முனிவர் அறிந்து அதனை தடுத்தல் ஆகியவற்றை கூறுகிறது. தக்ஷன் தன் உறவுகள் பலவாகப் பெருகிட அரசாட்சி செய்து வந்தான். பின் அஸ்வினி முதலான இருபத்தேழு நட்சத்திரங்களை பெண்களாக பெற்றான். சந்திர தேவனுக்கு முறைப்படி திருமணம் செய்து கொடுத்தான். தக்ஷன் சந்திரனிடம் அனைவரிடமும் ஒரே தன்மையில் அன்பு செலுத்தி வாழ்வாயாக என்றும் தெளிவாக கூறி பெண்களை செல்ல செய்தான். சந்திரதேவன் அழகிய விமானத்தில் ஏறி வான்வழி சென்று ஒரு நாளுக்கு ஒருவரிடம் சென்று இன்பம் அனுபவித்தவாறு கூடி வாழ்ந்தான். கார்த்திகை ரோகிணி இருவரும் மிகவும் அழகு உடையவர்களாக விளங்க அவர்களிடம் மட்டுமே பழக ஆரம்பித்தான். வெகு காலம் சென்றதும் இருபத்தைந்து பெண்களும் கோபம் கொண்டு சென்றனர். தந்தையிடம் சென்று அழுதும் முறையிட்டனர். தக்ஷன் மிகவும் சினந்து எல்லா கலைகளும் தேய்வு அடைய அழிய சாபம் கொடுத்தான். அந்த சாபத்தால் ஒவ்வொரு நாளும் கலை குறைய ஆரம்பித்தது. பதினைந்து நாட்கள் கழிந்தவுடன் பதினைந்து கலைகளும் அழிந்து மயங்கி மெலிந்து வெட்கமடைந்து தேவர்களின் அரசனான இந்திரனிடம் சென்றான். இந்திரனுக்கு என்ன செய்வதென்று அறியாமல், என் தோழனே அஞ்சாதே எனக் கூறி, முற்காலத்தில் கைலை மலையில் விநாயகப் பெருமான் கடலை கொழுக்கட்டை தானியங்களை மிகுதியாக உண்டு பருத்த வயிற்றை பார்த்து சிரித்தாய். அப்பொழுது அவர் எவராலும் உன்னை காணாதவாறு உருவம் பெற்றிட அவச்சொல் கூறி சென்றிட நீ ஓர் இழிந்தவனைப் போல் திகழ்வாயாக என சாபமிட்டார். அன்று முதல் வானில் இயங்காமல் வெட்கமடைந்து மறைந்து வாழ்ந்தாய்.
அனைத்து தேவர்களும் சென்று உலகில் இரவு ஒளி அளித்திட வேண்டிட விதித்த சாபத்தை மாதத்திற்கு ஒரு நாளாக ஆக்க வேண்டினர். அவரும் அவ்வாறே ஆக அருள் புரிந்தார். அதனால் சூரியனுக்குரிய ஆவணி மாதத்தில் வளர்ப்பிறை நான்காம் நாளான சதுர்த்தியில் மிகுதியான வழிபாடு செய்திட மக்கள் காணாத வகையில் வாழ்ந்து வந்தாய். ஏற்கனவே விநாயகர் சாபத்தால் அவ்வாறு நடக்க இப்பொழுது இந்த பழியும் உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. அழகையும் அறிவையும் இழந்தாய். இனி விரைந்து பிரம்மாவிடம் சென்று மொழிவாயாக. அவரின் மகன் தக்ஷன், எனவே சாபத்தை போக்கி அருளுவார் என்று கூறி சத்தியலோகத்திற்கு போக சொன்னான். உடன் சந்திர தேவனும் சத்தியலோகத்திற்கு சென்று பிரம்மாவின் திருவடியை வணங்கி சாபம் நீக்கி அருளுக என்று வேண்டினான். பிரம்மா, தக்ஷன் நான் சொல்ல என்னுரைகளை சிறிதும் ஏற்க மாட்டான். மற்றவர்களை சார்ந்து செயல்படுபவன் அல்ல தக்ஷன். இப்பொழுது அவன் தலைவன். சிவபெருமானிடம் தவம் செய்து செல்வ வளத்தை பெற்றவன். நான் சிவபெருமானின் அரிய குணங்களை கூறி வீடு பேறு பெற அறிவுரைகள் கூறியதை ஏற்காமல் பொருட்செல்வம் பெற்றான். பின் அவரை நினையாதவனாய் உள்ளான். அதனால் என்னால் எதுவும் செய்ய இயலாது என்றார் பிரம்மா. உனக்கு ஒரு வழி உண்டு. அது நீ சிவபெருமானிடம் சென்று சாபத்தை கூறி அதை போக்க அவரிடம் சென்று திருவடியில் அடைக்கலம் அடைந்தால் உன் துன்பம் அகலும். முன்பே செய்த பழைய வினைகளும் அழிப்பார். மார்க்கண்டேயரை காப்பாற்றியவர், பாற்கடலில் விடம் வந்தபோது அனைவரையும் காப்பாற்றியவர், கங்கையால் அனைவரும் அழியும் சமயம் வந்து அனைவரையும் காப்பாற்றியவர். அவர் கருணையை யாரால் கூற இயலும்? எனவே அவரிடம் சென்று திருவடியில் அடைக்கலம் அடைந்து சாபத்தை போக்கிக் கொள்வாயாக என்றார். ஞானமே வடிவமாகிய சிவபெருமானைக் காண கைலை மலைக்கு சென்று கோவிலுக்குள் சென்றான் சந்திரன். நந்திதேவரிடம் வணங்கி அனுமதி பெற்று உள்ளே சென்று மிகுந்த அன்புடன் பணிந்து வணங்கினான். நடந்த அனைத்தையும் கூறி, நான் என் செய்வது ஐயனே, அருள் புரிவீராக என்று வேண்டினான். தங்களை தவிர வேறு யாரும் இல்லை, என்னை காப்பாற்றுக என்று திருவடியில் விழுந்து வணங்கினான். சிவபெருமான் அஞ்சாதே என்று அருள் புரிந்து அழிந்து போன கலைகள் இல்லாமல் இருந்த சந்திரனை தன் கையால் எடுத்து நீண்ட சடைமுடியின் மீது ஒளி செய்திட அணிந்து கொண்டார். தக்கனின் சாபம் நெருங்கவில்லை. தேவர்களின் சாபம் நீக்கியருளுபவர் சந்திரனின் சாபத்தையும் போக்கினார். சந்திரன் அவரது சடையில் அழகுடன் பொலிவுடன் திகழ்ந்தான். நீ எதனையும் மனதில் நினையாதே, என் சடைமுடியின் மீது இக்கலை அழியாமல் நிலைத்திருக்கட்டும். நாள்தோறும் முறையாக வளர்ந்து வரும். பதினைந்து நாட்கள் வளர்ந்து பதினைந்து நாட்கள் தேய்ந்து எக்காலத்திலும் இருப்பாய் எனக் கூறி ஆசி அருளினார் சிவபெருமான். சிவபெருமானின் அருளால் சந்திரன் வானில் இயங்கும் செயலை மேற்கொண்டான். சந்திரனின் சாபம் நீங்கியது. சந்திரன் சாபம் நீங்கியது அறிந்த தக்ஷன் சினந்து, நான் இட்ட சாபத்தை மாற்றும் வல்லமை சிவபெருமானுக்குண்டோ என கூறி நகைத்தான். நான் தான் ஒப்பற்ற பரம்பொருள் என்றும் இனி சிவபெருமானை என் கையால் தொழமாட்டேன் என்று சினந்து கூறினான். இதை கேட்ட புலகன் என்ற முனிவர் தன் மாமனாகிய தக்ஷனை பார்த்து, சிவபெருமானை இகழ்ந்தால் அனைவரும் உன்னை இகழ்வர், உன் செல்வ வளம் குறையும் என்று இயம்பினார். உனக்கு திருவருள் புரிந்து நீ வேண்டிய வரங்களை அளித்த சிவபெருமானை பழித்து கூறுவது அறிவுடைமை ஆகாது என்றார். சிவபெருமானை இகழ்ந்தவர் உய்வு பெற மாட்டார். அவரை சிறிதும் இகழ்ந்து பேசாதே, உள்ளம் பொருந்தி போற்றுவாயாக என்றார். சந்திரன் சிவபெருமானின் திருவடியில் விழுந்து வேண்டினான். கருணைக்கடலான அவர் அவனை தன் தலையில் வைத்து அருள் புரிந்தார். சந்திரன் உன் மருமகன், சிவபெருமானும் எதிர்காலத்தில் உன் மருமகனாகவே ஆகப் போகிறார் என்று கூறியதும் புலகன் முனிவர் கூறியதைக் கேட்டு சினத்தை கைவிட்டு கோபம் நீங்கி யாவரும் புகழுமாறு தக்ஷன் பலகாலம் அரசாட்சி புரிந்து வந்தான் என கூறி சந்திர சாப படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் உமையம்மை கையிலை நீங்கு படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.